வணக்கம். தி டீப் டைவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற புத்தகம் தந்த்ரா வழியில் தாம்பத்தியம். குறிப்பா இந்த புத்தகத்தோட மூன்றாம் அத்தியாயத்துல ஐந்தாம் பாகம், அதாவது பக்கங்கள் 245ல இருந்து 253 வரைக்கும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி, நல்ல பகுதி அது.
நம்ம நோக்கம் என்னன்னா, பாலியல் உணர்வுக்கும் நம்ம உடல்ல இருக்கிற சக்தி மையங்கள், அதாவது சக்கரங்கள்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா, சக்கரங்கள்.
அதுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு இந்த புத்தகம் எப்படி விளக்குதுன்னு கொஞ்சம் அலசி ஆராயணும்.
கண்டிப்பா, இது ரொம்ப முக்கியமான பார்வை.
இது வெறும் உடல் சார்ந்த விஷயம் இல்ல, நம்மளோட ஒட்டுமொத்த ஆரோக்கியம், மனநிலை, ஏன் ஆன்மீகத்தோட கூட சம்பந்தப்பட்டதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ஆமா, அதுதான் தந்திராவோட சிறப்பே.
அப்படி என்னதான் இருக்கு இந்த சக்கரங்களுக்கும் பாலியலுக்கும் இடையில? வாங்க கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
சரி, ஆரம்பிக்கலாமா? பக்கம் 245ல பாலியல்ங்கிறது வெறும் உடல் சார்ந்த செயல் இல்லைன்னு ஆரம்பிக்குது.
ஆமா.
அது ஒரு மருந்து, ஒரு விடுதலைக்கான வழின்னு சொல்லுது. உடல், மனம், சக்தி எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு விஷயம்னு சொல்லுது. இந்த அடிப்படை பார்வை ஏன் முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விங்க. ஏன்னா பொதுவா பாலியல்னாலே ஒரு மாதிரி அடக்க வேண்டிய விஷயம், இல்லைன்னா வெறும் சுகத்துக்கான ஒண்ணுன்னு பாக்குறாங்க.
ஆமா, அப்படித்தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ஆனா இந்த புத்தகம் அப்படி பார்க்கல. இது ஒரு பெரிய சக்தி, நம்ம வாழ்க்கைக்கே அச்சாணியா இருக்கக்கூடிய ஒண்ணுன்னு சொல்லுது. பக்கம் 245ல சொல்ற மாதிரி நம்ம வாழ்க்கையோட முழு செயல்முறையுமே இந்த பாலியல் சக்தியோட பிணைஞ்சிருக்கு.
ஓஹோ.
அது வெறும் உடல் உறவு மட்டுமில்ல, அது ஆரோக்கியம், விடுதலை, ஏன் ஒரு விதமான மருந்துன்னே சொல்லுது பாருங்க.
மருந்துன்னு சொல்ற அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதா?
ஆமா. இந்த சக்தி நம்ம உடல் முழுசும் பரவி மனசையும் ஆன்மாவையும் இணைக்குது. குறிப்பா இந்த சக்தி எப்படி நம்ம உடலோட சக்தி மையங்களான சக்கரங்களோட நேரடியா தொடர்பு கொள்ளுதுங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியம்.
சரி சரி, அப்போ அந்த சக்கரங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். முதல் சக்கரம் மூலாதாரம், பக்கம் 746ல இருக்கு.
ஆமா, மூலாதாரம்.
இது முதுகுத்தண்டோட அடிப்பகுதியில இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கும் நம்ம பாதுகாப்பு உணர்வுக்கும் என்ன தொடர்பு?
இதுதான் முதல் சக்கரம், நம்மளோட வேர் மாதிரி. இந்த புத்தகம் சொல்றபடி இது நம்ம அடிப்படை தேவைகள், பாதுகாப்பு உணர்வு, இந்த உலகத்துல நம்ம நிலையா நிக்கிறோங்கிற உணர்வு, இது எல்லாத்தோடையும் தொடர்புள்ளது.
சரி.
இதுக்கு பூமி தத்துவம்னு பேரு.
பூமி தத்துவம், ஸ்திரத்தன்மை.
ஆமா, இதுல ஒரு சமநிலையின்மை வந்தா, ஒரு தடை வந்தா பயம், பதட்டம், பாதுகாப்பா இல்லைங்கிற உணர்வு அதிகமாகும்.
ஓ.
சில சமயம் வாழ்க்கை என் கையை விட்டு போகுதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்னு புத்தகம் சொல்லுது. இது அட்ரினல் சுரப்பிகளோட நேரடியா தொடர்புடையது.
சரி.
அதனால வாழ்க்கையில வர சவால்களை சமாளிக்கிற தைரியம், மன அழுத்தத்தை தாங்கிக்கிற சக்தி, பயத்தை ஜெயிக்கிற மன உறுதி எல்லாமே இந்த சக்கரத்தோட ஆரோக்கியத்துல தான் இருக்கு.
ஓஹோ, அப்போ இது ரொம்ப அடிப்படை.
ஆமா.
பாலியல் சக்திக்கு இதுதான் மூலம். அதனால இங்க பிரச்சனைனா அது நேரடியா நம்ம பாலியல் உணர்வையும் ஒட்டுமொத்த எனர்ஜியும் பாதிக்கும்.
வாசனை உணர்வு இதோட தொடர்புடையதுன்னு சொல்றாங்களே.
ஆமா, அதையும் புத்தகம் குறிப்பிடுது. வாசனை உணர்வு இந்த மூலாதார சக்கரத்தோட புலனுணர்வு.
சரி சரி. அப்போ பாதுகாப்பா உணர்ந்தாதான் அடுத்த கட்டமான உணர்ச்சிகளுக்கே போக முடியும் போல.
ஆமா, பெரும்பாலும் அப்படித்தான்.
அடுத்தது சுவாதிஷ்டான சக்கரம். பக்கம் 246, 247. தொப்புளுக்கு கொஞ்சம் கீழே இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, சுவாதிஷ்டானம்.
இத புனித சக்கரம்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு?
சுவாதிஷ்டானம்னா தன்னுடைய இருப்பிடம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இது உணர்ச்சிகள், படைப்பாற்றல், இன்பம், பாலியல் தன்மை இதுக்கெல்லாம் மையமா இருக்கு.
உணர்ச்சிகளோட மையம்.
ஆமா, இதோட தத்துவம் நீர். இந்த புத்தகம் இதை இனப்பெருக்க உறுப்புகள், சிறுநீரகம், சிறுநீர்ப்பை இதோடெல்லாம் நேரடியா தொடர்பு படுத்துது. இதுல சமநிலை இல்லைனா என்ன ஆகும்னா உணர்ச்சி ரீதியா ரொம்ப ஏற்ற இறக்கமா இருக்கும், குற்ற உணர்ச்சி அதிகமா இருக்கும், பாலியல் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம், இன்பத்தை அனுபவிக்க முடியாம போகலாம்.
ஓ.
ஆனா இது நல்ல சமநிலையில இருந்தா இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நம்ம தன்னம்பிக்கை அதிகரிக்கும், கிரியேட்டிவிட்டி அதிகமாகும், சந்தோஷமா உணர்ச்சி ரீதியா ஆரோக்கியமா உணர்வோம்.
அப்போ சந்தோஷம், படைப்பாற்றல் எல்லாம் இங்கிருந்து தான் வருதா?
ஆமா. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா நம்ம ஆழ்மன பதிவுகள், கற்பனை, இரக்கம் இது மாதிரியான எண்ணங்களோட இதுக்கு தொடர்பு இருக்குன்னு புத்தகம் சொல்லுது.
ஆழ்மன பதிவுகளா?
ஆமா. அதே சமயம் ஒரு எச்சரிக்கையும் இருக்கு. கட்டுக்கடங்காத பாலியல் ஆசைகள் கூட இந்த சக்கரம் சமநிலையற்று இருக்கும்போதுதான் உருவாகும்னு சொல்லுது.
ஓஹோ, அப்போ உணர்ச்சிகளுக்கும் இன்பத்தை ஏத்துக்கிற திறனுக்கும் இதுதான் மையமா இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க.
அடுத்தது மூணாவது மணிப்பூர சக்கரம். பக்கம் 247, 248. இது வயிற்று பகுதிக்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, மணிப்பூரம்.
ரத்னங்களின் நகரம்னு ஒரு பேர் இதுக்கு. அப்படி என்ன சக்தி இருக்குதுல?
மணிப்பூரம், அதாவது ரத்னங்களின் நகரம். இது நம்மளோட தனிப்பட்ட சக்தி, நம்மளோட பவர் ஹவுஸ் மாதிரி.
Power house.
ஆமா, சுயமரியாதை, மன உறுதி, செயல்பாட்டுக்கான மையம். நெருப்பு இதோட தத்துவம்.
ஓ, நெருப்பு.
ஜீரண மண்டலம், அதாவது வயிறு, கல்லீரல், மண்ணீரல் இதோட எல்லாம் இதுக்கு நேரடி தொடர்பு. இந்த புத்தகம் சொல்றபடி இது சமநிலையில இருந்தா நம்ம உணர்ச்சிகளான கோபம், வருத்தம், கவலை, சந்தோஷம் எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கும்.
சரி.
தைரியமா முடிவெடுக்க முடியும், பிரச்சனைகளை தீர்க்கிற புத்திசாலித்தனம் வெளிப்படும், நம்ம இலக்குகளை அடையிற ஆற்றல் கிடைக்கும், மத்தவங்களை கவரக்கூடிய ஒரு சக்தி கூட கிடைக்கும்னு சொல்லுது.
ஆஹா.
ஆனா சமநிலை இல்லைன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கு. ஒன்னு ரொம்ப ஆக்ரோஷமா மாறுவோம், இல்லைன்னா ரொம்ப தாழ்வு மனப்பான்மையோட செயலற்று இருப்போம்.
இல்லனா
தன்னுடைய உடலை பத்தியே ஒரு நல்ல கருத்து இருக்காது, மன அழுத்தம் வரும்னு புத்தகம் தெளிவா சொல்லுது.
இதுவரைக்கும் பார்த்தா பாதுகாப்புக்கு மூலதாரம், உணர்ச்சி இன்பத்துக்கு சுவாதிஷ்டானம், தன்னம்பிக்கைக்கு மணிப்பூரம். இது மூணுமே ஒரு பேஸ் மாதிரி தெரியுது.
ஆமா, இது மூணும் சரியா இருந்தா ஒரு நல்ல அடித்தளம் அமையும்.
இது சீரா இருந்தாதான் உறவுகள்ல ஒரு ஆரோக்கியமான அடித்தளம் அமையும் போல இருக்கே. சரி, இப்போ அடுத்ததா இதயத்துக்கு வருவோம். அநாகத சக்கரம், பக்கம் 248, மார்பு மத்தியில இருக்கு. இதோட முக்கியத்துவம் என்ன?
நாலாவது சக்கரம் அநாகதம். இது ரொம்ப முக்கியமானது.
ஏன்?
இதுக்கு அடிக்கப்படாத ஓசைன்னு அர்த்தம். இது அன்பு, கருணை, இரக்கம், உறவுகளோட மையம்.
அன்பு மையம்.
ஆமா, காற்று இதோட தத்துவம். புத்தகம் சொல்ற மாதிரி இது இதயம், நுரையீரல், இரத்த ஓட்டத்தோட நேரடியா தொடர்புடையது. நம்மளோட உறவுகள் எப்படி இருக்கு, மத்தவங்க கூட எப்படி பழகுறோம், நம்ம உணர்ச்சி ரீதியான நலம் எல்லாமே இந்த சக்கரத்தோட சமநிலையை பொறுத்துது.
அப்படியா?
இது நல்லா இருந்தா சமூகம், குடும்பம்னு எல்லாரோடையும் ஒரு ஆழமான பிணைப்பு இருக்கும், வாழ்க்கை சந்தோஷமா போகும். ஆனா சமநிலை தப்பினா
என்ன ஆகும்?
தனிமையா உணர்றது, பொறாமை, மத்தவங்கள ரொம்ப சார்ந்து இருக்கிறது, உறவுகள்ல விரிசல், வாழ்க்கை மேல நம்பிக்கை குறையறதுன்னு பிரச்சனைகள் வரும்னு புத்தகம் எச்சரிக்குது.
ஓ,
ரொம்ப முக்கியமா நம்ம உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை தீர்மானிக்கிறதுல இந்த இதய சக்கரத்துக்கு பெரிய பங்கு இருக்குன்னு சொல்லுது.
என்னது, நோய் எதிர்ப்பு சக்திக்கே இதுவா? அப்போ இது ரொம்ப முக்கியமாச்சே.
ஆமா, புத்தகப்படி அன்புக்கும் ஆரோக்கியத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்கு.
உறவுகளுக்கு எவ்ளோ முக்கியமா இருக்கும் அப்போ. சரி, அடுத்தது தொண்டை பகுதிக்கு போலாம். விஷுத்தி சக்கரம், பக்கம் 249. இது என்ன பண்ணுது?
ஐந்தாவது சக்கரம் விஷுத்தி, அதாவது தூய்மை. இது தொண்டை பகுதியில் இருக்கு.
தொண்டையில.
இதோட முக்கிய வேலை தகவல் தொடர்பு. நம்ம நாம சரியா வெளிப்படுத்துறது, உண்மையை பேசுறது.
கம்யூனிகேஷன்.
ஆமா, கம்யூனிகேஷன். வெளி அல்லது ஆகாயம், ஸ்பேஸ் இதோட தத்துவம். புத்தகம் சொல்றபடி இது தொண்டை, குரல் வளை, வாய், கழுத்து, தைராய்டு சுரப்பிகளோடு தொடர்புடையது.
சரி.
இது சமநிலையில இருந்தா நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் தெளிவா உண்மையா சொல்ல முடியும். பேச்சுல ஒரு தெளிவு இருக்கும். மத்தவங்க கூட பேசுறது, பழகுறது சிறப்பா இருக்கும்.
ஆனா இதுல தடை இருந்தா?
நம்மள வெளிப்படுத்திக்க கஷ்டப்படுவோம். சில சமயம் உண்மையை பேச தயங்குவோம், இல்ல தேவையில்லாம பேசிடுவோம். உடல் எடையை கட்டுப்படுத்துறதுலயும் இதுக்கு பங்கு இருக்குன்னு புத்தகம் சொல்லுது.
ஓ, அப்படியா?
இன்னொரு ஆழமான கருத்து என்னன்னா, இது ஆழ்மன பதிவுகள்ல இருந்து விடுபட உதவுமா.
எப்படி?
அதாவது சொல்லப்படாத எண்ணங்கள், உள்ளுக்குள்ளேயே பூட்டி வச்ச உணர்வுகள், குறிப்பா பாலியல் சார்ந்த எண்ணங்கள்ல இருக்கிற தடைகள் கூட இந்த சக்கரத்தை பாதிக்கும்னு சொல்லுது.
ஆஹா, பேசாம இருக்கிறது கூட பிரச்சனையா?
<laughs> இது கொஞ்சம் புதுசா இருக்கு.
ஆமா, உண்மையை வெளிப்படுத்தாம இருக்கிறது ஒரு தடையை ஏற்படுத்தும்.
சரி, அடுத்தது மூன்றாவது கண்ணுன்னு சொல்லப்படுற ஆக்ஞா சக்கரம், பக்கம் 249, 250, புருவ மத்தியில இருக்கு.
இது என்ன விதமான பார்வை கொடுக்கும்?
ஆறாவது சக்கரம் ஆக்ஞா, அதாவது கட்டளை அல்லது உணர்தல். புருவங்களுக்கு நடுவுல மூன்றாவது கண் பகுதியில இருக்கு.
மூன்றாவது கண், இது நம்ம உள்ளுணர்வு, நுண்ணறிவு, ஞானம், கற்பனை திறன், மன தெளிவோட மையம். ஒளி இதோட தத்துவம்.
ஒளி.
இந்த புத்தகம் இது பிட்யூட்ரி சுரப்பியோட தொடர்புடையதுன்னு சொல்லுது. கண்கள், மூளையோட சில பகுதிகளோடு தொடர்பு இருக்கு. இது நல்லா வேலை செஞ்சா விஷயங்களை மேலோட்டமா பார்க்காம அதுக்கு பின்னால இருக்கிறத உணர முடியும். ஒரு உள்நோக்கு கிடைக்கும்.
இன்ட்யூஷன்.
அதேதான். தெளிவா சிந்திக்க, புரிஞ்சுக்க முடியும். ஆனா சமநிலை இல்லைன்னா குழப்பம், தெளிவில்லாம இருக்கிறது, முடிவெடுக்க முடியாம தவிக்கிறது, இல்ல ஒரு மாயையில சிக்கிக்கிறது மாதிரி ஆகும். இதனால தான் உள்நோக்கு உணர்வு என்பது தெளிவற்றத்தின் குரல் ஆகிவிடக்கூடாதுன்னு புத்தகம் சொல்லுது. சரியான உள்ளுணர்வு, அறிவு, அனுபவம், புரிதல் இதெல்லாம் கிடைச்சா நம்ம ஒவ்வொரு செயலும் சிறப்படையும்னு குறிப்பிடுது.
உள்நோக்கு, இது உறவுகள்ல எவ்வளவு முக்கியம். சரி, கடைசியா ஏழாவது சக்கரம் சஹஸ்ராரம், பக்கம் 250, 251. இது மண்ட உச்சியில இருக்கு. இது எதை குறிக்குது?
ஏழாவது உச்சக்கட்ட சக்கரம் சஹஸ்ராரம், 1000 இதழ்கள் கொண்டதுன்னு அர்த்தம். மண்டையோட உச்சியில இருக்கு.
உச்சியில.
இது நம்ம ஆன்மீக விழிப்புணர்வு, ஞானம், பிரபஞ்ச உணர்வு, அதாவது எல்லாமே ஒண்ணுதாங்கிற உணர்வோட தொடர்புடையது.
பிரபஞ்ச உணர்வா?
ஆமா, சிந்தனை அல்லது உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ். இதோட தத்துவம். இந்த புத்தகம் இத மத்த 6 சக்கரங்களையும் ஒருங்கிணைக்கிற புள்ளியா சொல்லுது. இது பீனியல் சுரப்பியோட தொடர்புடையது.
பீனியல் சுரப்பி.
ஆமா, நம்ம உயர் மூளை செயல்பாடுகள், ஆன்மீக சிந்தனைகளோட இதுக்கு தொடர்பு இருக்கு. இது முழுசா மலரும்போது இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நம்ம நான்கிற எல்லையை தாண்டி எல்லாவற்றோடும் ஒரு ஆழமான பிணைப்பை உணர முடியுமா.
வாவ்!
இது பேரின்பம், முழுமையான புரிதல், கடவுள் தன்மையை உணர்ந்து வாழும் வாய்ப்பு கிடைக்கணும் புத்தகம் வலியுறுத்துது.
சரி, இப்போ இந்த 7 சக்கரங்களையும் தனித்தனியா பார்த்தோம். ரொம்ப விரிவா இருந்துச்சு. பக்கம் 251லிருந்து 253 வரைக்கும் இது எல்லாத்தையும் எப்படி இந்த புத்தகம் இணைக்குது, குறிப்பா பாலியல் உறவுகளோட?
ஆமா, இதுதான் கிரக்ஸ்.
அதுல இதய சக்கரமான அநாகதம் மையமா இருக்குன்னு சொல்லுதே, அது ஏன்?
ஆமா, இந்த புத்தகத்தோட முக்கியமான கருத்தே அதுதான். பாலியல் சக்திங்கிறது வெறும் கீழே இருக்கிற முதல் 2 சக்கரங்களுக்கு மட்டும் சொந்தமானதில்ல.
சரி.
அது மூலாதாரத்துல ஆரம்பிச்சு சகஸ்ராரம் வரைக்கும் எல்லா சக்தி மையங்கள் வழியாவும் பயணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல்.
எல்லா சக்கரங்கள் வழியாவும் போகுமா?
ஆமா, ஒரு நிறைவான ஆரோக்கியமான பாலியல் அனுபவங்கிறது இந்த எல்லா சக்கரங்களையும் சக்தி தடை இல்லாம சமநிலையோட ஓடுறது தான்.
ஓஹோ.
நீங்க கேட்ட மாதிரி அனகாதம், அதாவது இதே சக்கரம் ஒரு பாலம் மாதிரி செயல்படுதுன்னு புத்தகம் சொல்லுது.
பாலம் மாதிரியா?
ஆமா, முதல் 3 சக்கரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரம். இது நம்ம பூமிக்குரிய தேவைகள், தனிப்பட்ட சக்தி, உணர்ச்சிகளோட தொடர்புடையது.
சரி.
மேல இருக்கிற 3 சக்கரங்கள் விஷுத்தி, ஆக்ஞா, சஹஸ்ராரம். இது நம்ம தொடர்பு, உள்ளுணர்வு, ஆன்மீகத்தோட தொடர்புடையது.
இந்த ரெண்டு தொகுதியையும் இணைக்கிறது அன்பு மையமான இதய சக்கரம்தான். அன்பும் கருணையும் தான் இந்த முழுமையான ஒருங்கிணைப்புக்கு அடிப்படைன்னு சொல்லுது.
அன்பு தான் இணைப்பு புள்ளி.
ஆமா. அதனால எந்த ஒரு சக்கரத்துல சமநிலை இன்மை ஏற்பட்டாலும் அது பாலியல் அனுபவத்தையும் உறவுகளையும் பாதிக்கும்னு புத்தகம் தெளிவா விளக்குது.
உதாரணமா?
உதாரணமா, மூலாதாரத்துல பயம் இருந்தா பாலியல் நெருக்கத்துல பாதுகாப்பா உணர முடியாது. சுவாதிஷ்டானத்துல குற்ற உணர்ச்சி இருந்தா இன்பத்தை அனுபவிக்க தடை வரும்.
சரி.
மணிப்புரத்துல தன்மதிப்பு குறைவா இருந்தாலோ இல்ல அதிக ஆதிக்க உணர்வு இருந்தாலோ உறவுல அது பிரச்சனையை கொண்டு வரும். இதய சக்கரத்துல அன்பில்லாம பழைய காயங்கள் இருந்தா உண்மையான நெருக்கம் சாத்தியமாகாது. விசுத்தில சரியா பேச முடியலனா தேவைகளையும் உணர்வுகளையும் பங்கிட முடியாது. ஆக்ஞால உள்ளுணர்வு மழுங்கி போனா உறவோட ஆழத்தை புரிஞ்சுக்க முடியாது.
அப்போ எல்லா சக்கரமும் முக்கியம்.
நிச்சயமா. இது மட்டும் இல்லாம ஆண் பெண் சக்தி இயக்கம், அவங்களோட சிந்தனை முறைகள்ல இருக்கிற வேறுபாடுகள் பத்தியும் பக்கம் 252ல இந்த புத்தகம் பேசுது.
ஆண் பெண் வேறுபாடுகளா?
ஆமா. ஆண் பெண்ணின் சிந்தனை முறையே வேறுபடுகிறது, எளிதில் உணர்ச்சி வயப்படும் இயல்பிலேயே பெண்ணின் மனதை வைத்திருக்கிறது மாதிரியான சில கருத்துக்களை முன்வைக்குது. இணக்கமான உறவுக்கு இந்த வேறுபாடுகளை புரிஞ்சுக்க வேண்டியதும் உணர்ச்சி ரீதியான தொடர்பை வளர்க்க வேண்டியதும் முக்கியம்னு சொல்லுது.
புரிதல் முக்கியம்னு சொல்லுது.
ஆமா. புரிதலோட அணுகும்போது நிம்மதி கிடைக்கும்னு, ஆண் மனைவியிடமிருந்து பாலியல் பின்பலங்களை அல்லது போது வளர்க்கும் கணவன் நிச்சயமாக நிம்மதியோடு வாழ்வான் சுட்டிக்காட்டுது.
சரி.
அதே நேரத்துல இப்ப இருக்கிற இயந்திரத்தனமான வாழ்க்கை முறை, சில பண்பாட்டு தாக்கங்கள் எப்படி பாலியல் சக்தியையும் ஆண்மையையும் பாதிக்குதுன்னு பக்கம் 253ல ஒரு எச்சரிக்கை இருக்கு.
அப்படியா? என்ன மாதிரி எச்சரிக்கை?
பண்பாட்டின் கேந்திரங்கள் இயக்கும் மந்திரங்கள் இயந்திர வாழ்வில் ஆண்மையை குன்றச் செய்கிற அப்படின்னு சில வரிகள் இருக்கு. அதாவது நம்ம சூழல் நம்மளை எப்படி பாதிக்குதுன்னு சொல்றாங்க. அதனால வெறும் உடல் சார்ந்த வாழ்க்கையை தாண்டி உணர்வுபூர்வமான அர்த்தமுள்ள வாழ்க்கையோட முக்கியத்துவத்தையும்
குடும்ப விவகார சண்டைகள் வாழ்விலிருந்து வெளியேறும்
காட்டுது. உண்மையான பாலியல் நிறைவுங்கிறது வெறும் உடலுறவு இல்ல.
அது எல்லாத்தோடையும் இணைஞ்சிருக்கு.
ஆமா, அது எல்லா சக்கரங்களோட ஒருங்கிணைந்த ஆற்றல், உணர்வுபூர்வமான இணைப்பு, பரஸ்பர புரிதல் இதிலிருந்து வருதுங்கிறது தான்
பாலுணர்வின் அனைத்து அம்சங்களும் சமாதான தீர்வுகள்.
இந்த பகுதியோட மொத்த சாராம்சம்னு சொல்லலாம்.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்ததுல இருந்து தெரிய வர்றது என்னன்னா, இந்த புத்தகத்தின் படி பாலியல்ங்கிறது நம்ம உடலோட சக்தி மையங்களோட ரொம்ப ஆழமா பிணைஞ்சிருக்கு.
நிச்சயமா.
இது வெறும் உடல் சார்ந்த இன்பம் மட்டும் இல்ல, நம்மளோட உணர்வுகள், தன்னம்பிக்கை, அன்பு, பேச்சு, உள்ளுணர்வு, ஏன் நம்மளோட ஆன்மீக இணைப்பு வரைக்கும் எல்லாத்தையும் தொட்டு போற ஒரு விஷயம்.
ஆமா.
நம்ம ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தோட ஒரு பிரிக்க முடியாத அங்கம் இது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது மூலமா நீங்க, அதாவது நம்ம நேயர்கள், உங்களை பத்தியும் உங்க உறவுகளை பத்தியும் என்ன புரிஞ்சுக்கலாம்?
நிச்சயமா இது ஒரு ஆழமான புரிதலை கொடுக்கும். இந்த புத்தகம் வலியுறுத்துற மாதிரி நிறைவான வாழ்க்கைக்கும் நிறைவான பாலியலுக்கும் இந்த 7 சக்கரங்கள்லயும் சக்தி ஓட்டம் சீரா இருக்கணும்.
சக்தி ஓட்டம் சீரா இருக்கணும்.
ஆமா, இது வெறும் உடல் இன்பத்தை தாண்டி உணர்வுபூர்வமான இணைப்பு, பரஸ்பர மரியாதை, அன்பு, தெளிவான பேச்சு, உள்ளுணர்வுன்னு பல அடுக்குகளுக்கு பாலியல் அனுபவத்தை உயர்த்த முடியும்னு சொல்லுது. இத மனசுல வச்சு நீங்களே உங்களுக்கு கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான்.
சொல்லுங்க.
உங்க வாழ்க்கையில இப்போதைக்கு எந்த சக்தி மையத்துக்கு, அது மூலாதாரமா இருக்கலாம், சுவாதிஷ்டானமா, மணிப்பூரமா, அநாகதமா, விஷுத்தியா, ஆக்ஞாவா, இல்ல சஹசிராரமா கூட இருக்கலாம், எந்த மையத்துக்கு அதிக கவனம் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சரி.
அந்த மையத்துல நீங்க உணர்ற ஒரு சமநிலையோ இல்ல ஒரு சமநிலையின்மையோ உங்க வாழ்க்கையோட மத்த பகுதிகளை, உங்க உறவுகள், உங்க ஆரோக்கியம், வேலை, படைப்பாற்றல் எப்படி பாதிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அருமையான கேள்வி. இந்த கேள்வியோட இந்த ஆழமான பார்வைக்கு எங்களுடன் இணைந்ததற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
இந்த புத்தகத்தோட கருத்துக்கள் உங்களை மேலும் சிந்திக்க தூண்டும்னு நம்புறோம். வணக்கம்.
வணக்கம்.